சேலம் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் சுவாமி விவேகானந்தரின் 163வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ராமகிருஷ்ணா மிஷன் ஆசிரமத்தில் உள்ள விவேகானந்தரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். சேலம் ரயில்வே கோட்டத்தின் சேலம், போத்தனூர், கோவை, திருப்பூர், ஈரோடு, மேட்டுப்பாளையம், கரூர் ரயில் நிலையங்களில் பார்சல்கள் ஏற்றப்பட்டு பல்வேறு ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. கடந்த 24ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் டிசம்பர் வரையிலான 9 மாதங்களில் 237 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியதாக சேலம் ரயில்வே கோட்டம் தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டை விட 9% அதிகம். சேலம் மாவட்ட குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவு சார்பில் ரேஷன் பொருட்களை கடத்த பயன்படுத்திய 26 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் அதன் உரிமையாளர்கள் அபராதம் செலுத்தி வாகனங்களை பெற்றுக்கொள்ள முன்வரவில்லை. இதனால் அந்த வாகனங்கள் சர்க்கார் கொல்லப்பட்டி மருத்துவக் கல்லூரி எதிரே உள்ள துறை அலுவலகத்தில் ஜனவரி 21ஆம் தேதி ஏலம் விடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரியார் குறித்து அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திகவினர், திமுகவினர், அரசியல் கட்சியினர் மனு அளித்த நிலையில் சேலம் மாவட்டத்தில் 12 காவல் நிலையங்களில் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை 20 ஊராட்சி ஒன்றியங்களில் 385 கிராம ஊராட்சிகள் உள்ளன. சேலம் மாவட்டத்தில் 4299 ஊரக உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் கடந்த ஜனவரி 5ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. இதனை அடுத்து ஊரக வளர்ச்சித் துறை துணை ஆணையர் பொன்னையா தனி அலுவலர்களை நியமித்து உத்தரவிட்டு உள்ளார். ஊரக உள்ளாட்சிக்கான தனி அலுவலர்கள் பொதுவான அறிவுரைகளை பின்பற்றிட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சேலம் சுகவனேஸ்வரர் கோவிலில் ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. வெள்ளி கவசமிட்ட காளை வாகனத்தில் சிவபெருமானும் பார்வதி தாயாரும் இணைந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். சேலம் அரிசிபாளையத்தைச் சேர்ந்த கணேசன் என்பவர் காவலாளியாக வேலை பார்த்து வருகிறார். அம்மாப்பேட்டை மிலிட்டரி சாலை அருகே செல்போன் பேசிக்கொண்டு சென்று கொண்டிருந்தபோது அவ்வழியே மணல் லோடு ஏற்றி வந்த லாரி மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து அம்மாப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். ஓமலூர் கள்ளிக்காடு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. மருத்துவமனை உரிமையாளர் சீனிவாசன் தலைமையில் ஊழியர்கள் அனைவருக்கும் பட்டுப்புடவை, பொங்கல் தொகுப்பு ஆகியவை வழங்கப்பட்டது. தீவட்டிப்பட்டியை அடுத்த சமத்துவபுரத்தின் அருகே உள்ள செல்போன் டவர் மீது இன்று மதியம் 3 மணி அளவில் குடும்ப பிரச்சினை காரணமாக ஒருவர் டவர் மீது ஏறி தற்கொலைக்கு முயன்றார்.
இதனை அறிந்த தீவட்டிப்பட்டி போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் தற்கொலைக்கு முயன்ற நபரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவரை சமாதானம் செய்தனர். இதனை அடுத்து டவரில் இருந்து அவர் இறங்கி வந்தார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அம்மம்பாளையம் கொங்கு திருமண மண்டபத்தில் இன்று மாலை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் இளைஞர் அணி நல சங்கம் சார்பில் ஈசன் வள்ளி கும்மி மற்றும் கொங்கு ஒயிலாட்டம் நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் மாநில பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் கலந்து கொண்டார். சேலம் மாவட்டத்தில் திமுகவின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் திமுக கொடியும் ஏற்றப்பட்டது.
பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
சேலம் மாநகர காவல்துறை சார்பில் ஆயுதப்படை மைதானத்தில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மாநகர காவல் ஆணையாளர் பிரவீன்குமார் அபினப்பு குடும்பத்துடன் கலந்து கொண்டு காவலர்களுடன் இணைந்து பொங்கல் வைத்தும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கியும் வாழ்த்தும் தெரிவித்தார்.
அவங்களுடைய குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து இந்த பொங்கல் செலிப்ரேஷன்ஸு, பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த சேலம் மாநகர காவல் சார்பாக அனைத்து சேலம் மாநகர பொதுமக்களுக்கு, அனைத்து சேலம் மாநகர காவல் ஆளுநர்கள், அதிகாரிகள் சார்பாக என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துகள். இந்த பொங்கலையொட்டி அனைவருக்கும் நல்ல
இந்த மாட்டு வண்டியை விடாம இந்த குழந்தைங்க வந்து ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ளே வந்து நுழைஞ்ச மாதிரி.